வளைகுடா பகுதிகளுக்கு குறைந்த கட்டண விமான சேவையை நடத்தி வரும் ஏர் அரேபியா நிறுவனம் சிறப்பு சலுகையில் விமான டிக்கெட்களை அதிக தள்ளுபடி விற்பனையில் செய்து வருகிறது. சூப்பர் சீட் சேல் என பெயரிடப்பட்டுள்ள இந்த தள்ளுபடி சலுகையின் மூலம் விமானத்தின் சேவை நெட்வொர்க் முழுவதும் 1.5 லட்சம் விமான டிக்கெட்களை விற்பனை செய்துள்ளதாக ஏர் அரேபியா விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த சலுகையில் கேரளா உட்பட இந்தியாவின் முக்கிய நகரங்களிலிருந்து அமீரகத்தில் உள்ள 3 விமான நிலையங்களுக்கு இந்த விமான டிக்கெட்கள் அடங்கும் என கூறப்பட்டுள்ளது. அதேபோன்று இந்திய நகரங்களிலிருந்து ஷார்ஜா, அபுதாபி மற்றும் ராசல் கைமா ஆகிய நகரங்களுக்கான விமான டிக்கெட்கள் ஆனது 5677 ரூபாயில் கிடைக்கும் என ஏர் அரேபியா விமான நிறுவனம் கூறியுள்ளது. தற்போதைய சலுகையை பயன்படுத்தி ஏப்ரல் 22 முதல் மே 5 வரை விமான டிக்கெட்களை பெற்றுக் கொள்ளலாம். அக்டோபர் 27, 2024 முதல் அடுத்த ஆண்டு மார்ச் 29, 2025 வரையிலான பயணத்திற்கான டிக்கெட்களை இந்த வழியில் பெறலாம் என ஏர் அரேபியா விமான நிறுவனம் கூறியுள்ளது. 5677 ரூபாயிலிருந்து தொடங்கும் இந்த சலுகை விமான டிக்கெட்டானது கேரளாவில் உள்ள திருவனந்தபுரம், கொச்சி மற்றும் கோழிக்கோடு விமான நிலையங்களிலிருந்து ஷார்ஜா, அபுதாபி மற்றும் ராசல்கைமா விமான நிலையங்களுக்கு செல்லும் பாதையை உள்ளடக்கியதாக கூறியுள்ளது. கேரளாவில் உள்ள 3 விமான நிலையங்களை தவிர மும்பை, டெல்லி, அகமதாபாத், ஜெய்ப்பூர், நாக்பூர், கொல்கத்தா, கோவா, பெங்களூர், ஹைதராபாத், சென்னை, கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் ஷார்ஜா, அபுதாபி மற்றும் ராசல்கைமா ஆகிய நகரங்களுக்கு 5677 ரூபாயில் விமான டிக்கெட் தொடங்கும் என கூறியுள்ளது. ஏர் அரேபியா சுமார் 200 துறைகளுக்கு தனது சேவைகளை வழங்குவதாக கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.